சமூக நீதி எங்க இருக்கு திருமாவளவன்ட்ட? பாதிக்கப்பட்டவர் பக்கம்தான் நிக்கணும், நீதியின் பக்கம்தான் நாம நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுகவுடைய தொங்கு சதையாக பினாமியாக மாறி போயிட்டாரு திருமாவளவன். இன்னைக்கு மலம் கலந்த தொட்டிய அகற்றணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற தேமுதிக தொண்டர்கள் பலமுறை வழக்குகள் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய ஊராட்சி நகராட்சி எல்லாத்தையும் சேர்த்து கையெழுத்து பெற்று இன்ன வரைக்கும் தொட்டியை அகற்றி மாற்று தொட்டி கட்டல. ஆனா அதுக்கு திருமாவளவன் இன்ன வரைக்கும் பேசல. அதே போல அஜித்குமார் மரணத்துல போய் பேசுறாரு. எஃப்ஐஆர் காப்பி போடாம எப்படி அடிக்கலாம்னு அவர் கேட்கல. காவல்துறையில லாக்அப் டெத் நடக்கிறது சகஜம்தான் அப்படின்னு சொல்றாரு. நான் முதலமைச்சரா இருந்தாலும் நடக்கிறது சகஜம்தான்றாரு. இதுல எங்க சமூக நீதி இருக்கு? இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு துப்புரவு தொழிலாளிகளை அடிச்சிருக்கிறான். பத்து மணிக்கு மேல கைது பண்ணி அடிச்சிருக்கிறான். ஒரு துப்புரவு தொழிலாளிகளுக்கு நியமனம் பண்ண வேலைன்னு கூட நீ கேட்க வேணாம். ஏன் அடிச்ச அந்த உரிமையான கேள்வியை நீ கேட்க வேணாமா? தலித் இளைஞர்களை, தலித் சமூகத்தை இன்னைக்கு பின்னோக்கி இழுத்து சென்று